சொல்லுங்க மேடம்.
மேடம் இப்போ கூட
என்ன வழி? அவள்கிட்ட கேட்டுட்டா நீ என் புருஷனை லவ் பண்ண?
அப்புறம் அவன் அவகிட்ட கேட்டா மேடம் அன்னைக்கு வந்தான்.
மேடம் இப்போ கூட சம்பாரிச்சு மேடம்
சொல்லுங்க மேடம்.
அவள்கிட்ட கேட்கல, நீ ஆச்சு அவனாச்சு.
நான் அப்புறம் நான் அவகிட்ட மேடம் கேட்கறேன், நான் அவகிட்ட பேசல மேடம்.
இப்போ கூட சம்பாரிச்சு இவரு தான் அக்கௌண்ட்டுக்கு போகுது மேடம்.
அப்ப பேசாம இருங்க.
இப்போ கூட சம்பாரிச்சு என் அக்கௌண்ட்ல காசெல்லாம் இவர் தான் செலவு பண்றாரு.
ஏன் கொடுக்குற?
அவர் நம்பிக்கையா பாத்துக்கிறார் பிள்ளைங்க அப்படின்ட்டு கொடுக்குறோம் நாங்க.
ஏமா நீ சம்பாதிக்கிறத நீ உனக்கு பாதுகாப்புக்கு வச்சுக்கிறது தானே.
கேரளாவுக்கு போனா கூட வேலைக்கு போனா கூட போட மாட்டாங்க.
ஏன் இப்படி பண்ற? எதுக்கு பொண்டாட்டின்னு இருந்து காசு வாங்குறீங்க?
லோனு கட்டிட்டு இருக்கிறோம் மேம். லோனு கட்டினா தான் ஊருக்கே போக முடியும்.
பைக்கு கேட்டாரு மேடம், பைக் எடுத்து கொடுத்தேன்.
4-5 வருஷமாக ஊருக்கு போகல மேம்.
செல்லு கேட்டாரு, செல்லு எடுத்து கொடுத்தேன்.
இவங்கள அந்த பைக்
இந்த
எதுக்குமா பைக்கு செல்லலாம் முடியலன்னு?
எனக்கு வேலைக்கு போக கஷ்டமா இருக்கு.
பொம்பளை பொறுக்கு இல்லை மேடம். அப்புறம் எவ்வளோச்சும் அப்புறம் ஏமாத்தணும்ல, காசு பண்ண புடுங்கணும்ல, அதுக்கு தான் பைக்கு பந்தாவா செல்லு பந்தாவா வேணும்ல.
ஃபஸ்ட்டு இருந்த கொள்ளெல்லாம் மேம். இவங்க வீட்டோட தான் மேம் இருப்பாங்களே, வீட்டோட தான் இவங்க இருப்பாங்களே.
அப்புறம் அதுக்கு தான், வேற எதுக்கு?
அதை பார்த்து அவங்க வந்து மேடம் அந்த
அதை பார்த்து நான் வந்தேனா மேடம்? இவங்க ஏன் பந்த பார்த்து வந்தாங்க மேடம்?
டியூ கட்டல,
ஏன் பந்த பார்த்து இவங்க வந்தாங்க, நான் போகல.
டியூ கட்ட முடியல, ஒன்றும் கட்ட முடியல.
என்னால உங்களுக்கு எந்த சாதாரணமும் கிடையாது மேடம். என்னால எந்த சேதாரமும் இவங்க நடக்கல. பைக்குக்கு என்னால காரணம் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, செல்லுக்கு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
சரிம்மா கொஞ்சம் பொறுமையா இரு.
இவங்க கிட்ட நான் காசு வாங்கலை மேடம். இவங்க நகை நான் பார்க்கல மேடம். கேரளால யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க,
6 போட்ட சைடு மேடம் ரெண்டு பேரும் வித்துட்டு இருந்தாங்க மேடம். கச்சராபுரத்துல
தெரியாது எனக்கு.
ஓய் என்ன கேளு, நான் சொல்கிறேன். யார்
இவங்க
ரெண்டு பேரும் தான்
போட்டிருப்பா?
ரெண்டு பேர் தான் அந்த பொருளெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க.
மேடம் வித்துட்டாங்க, எனக்கு தெரியும் மேடம்.
என்ன பண்ணாங்க இவங்கள தான் கேட்கணும்.
மத்த நகையை அவங்க இல்ல மேடம், இவங்க தான் வித்தாங்க. ஒரு நகை மட்டும் அவங்க ரெண்டு பேரும் வித்துட்டாங்க மேடம்.
இவங்களால எனக்கு தான் 5 லட்சம் கடமா இருக்கிறேன். நான் தான் லோனு கட்டிட்டு இருக்கிறேன். இவங்க ரெண்டு பேரால தான் நான் 5 லட்சம் கடகாரியா இருக்கிறேன்.
எதுக்கு அவங்களுக்கு சேர்த்துக்கிற?
இவங்க ரெண்டு பேர் தான் மேடம். இவங்களுக்கு தான் பைக் வாங்கி கொடுத்தேன். இவர் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்களாம். நான் பணம் கொடுக்குறேன், நான் பணம் தரேன்,
மேடம் இந்த மாதிரி அடிச்சு சொல்லுவாங்களா மேடம் வேலைக்கு போக கூடாதுன்னு?
விட மாட்டாங்க மேம். அங்கே இருக்காங்க கேரளாக்காரங்க,
சாட்சி கால் இருக்குது மேடம்.
சும்மா மேடம். நான் எப்படி மேடம் அம்மா நான் காமர் பிடிச்ச மேடம் நான் அலையிறேன், வேலைக்கு போறேன் கூட இருன்னு.
எல்லாத்துக்கும் தெரியும், விட மாட்டாங்க. வேலைக்கு மேம்,
ஏன்
இவங்க
வேலைக்கு போனால் அங்கேயே
மேடம்?
அண்ணன் இருக்கிறாங்க மேடம் கேரளால.
உக்காந்துக்குவாங்க மேம் ரோட்லேயே.
இது என்ன மேடம் அநியாயமா பேசுறாங்க மேடம்? பொய் வாய் குச்ச பொய் பேசுறாங்க மேடம் ரெண்டு பேருமேன்றேன்.
கேரளால இவங்க அண்ணன் இருக்கிறாங்க.
அவர் வந்து உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பழியெல்லாம் அவங்க மேல போடுற.
நீ தான் உண்மை பேசுகிற
என்ன புருஷனை காப்பாத்தலாம், அப்புறம்
இல்லை மேடம், இவங்க அண்ணன் இருக்கிறாங்க.
மேம்.
புருஷனை காப்பாத்தணும்,
அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க மேம்.
ஃபோனு பண்ணி நான் இங்கே தான் உட்காந்துருக்கிறேன், நீ வந்தாதான் நான் போவேன் அப்படின்றாங்க.
நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், அதான் அவளுக்கு இது மேடம். ஃபர்ஸ்ட் இவங்க வந்து அந்த பொண்ணை இவங்களை அறிமுகப்படுத்தக்குள்ள கச்சராபுரத்துல 2000 தீபாவளி கடை கூட்டு போறாங்க வர சொன்னாங்க.
இவங்களை தேடி நானே போனேன்.
நான் போயிருந்தேன். அப்ப இந்த இது வந்திருந்தப்ப 2000 பணம் கொடுத்த மேடம். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் மேடம், ஃபர்ஸ்ட் 2000 கொடுத்தேன்.
எப்பப்பா கொடுத்தாங்க?
இவ்வளவு பேர் கேக்கு மேடம், கிரீம் கேக்கு 700 மேடம்.
ஆ ஏய்
அவ்வளோ கேக்கு தின்ற பாட்டை எல்லாம் என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போனேன் மேடம்.
ஓய் இங்கே பார்,
ரெண்டாவது டைமு நகை வச்சு பணம் கொடுத்தேன் மேடம்.
ஏய் என்ன பாரு, என்ன பாரு செல்வி, இங்கே என்னை பார்த்து சொல்ல, நீ வாங்கி கொடுத்த.
மூணாவது டைம் கேரளாக்கு வந்தேன் மேடம். இரு ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடுறேன், நீ அதுக்கப்புறம் நீ பேசுறா மூட்டி கம்னாடுறா மேடம். இங்க பாருங்க 1500 மேடம். இவ்வளோ சொல்ற காசு மேடம், அந்த பொண்ணுக்கே தெரியும் மேடம். இவ்வளோ சொல்ற காசு சேர்த்து வச்சிருந்தேன். அது நாங்கள் அலையிறோம் கேரளா ஃபுல்லா சேஞ்ச் இது மாத்துறதுக்கு. ஊருக்கு போறாங்க அன்னைக்கு கையில ஒரு ரூபா காசு இல்லை. நீ சொன்ன என்கிட்ட ஏ நீ கொடுத்தது அப்படின்னு.
மேடம், அது எதுக்கோசரம்னாக்கா அங்கத்துலேருந்து என்னை துரத்தி விடணுமா.
1500 தின்றதுக்கே அவனுக்கு கேக்கு கிண்ணப்பம் எல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்து ட்ரெயின் எடுத்துருக்கு.
நான் வந்து இவங்களை ஃபோன் எடுக்கல மேடம்.
ட்ரெயின் ஏற்றி விட மாட்டேன் நான் போயிட்டு ஊர்ல.
ஒரு வாரம் ஃபோன் அடிக்கிறேன், இவர் எடுக்கல.
நான் இவளுக்கு ட்ரெயின் ஏற்றி விட மாட்டேன் நான் இவளுக்கு.
நான் இவங்க மாமாவை கேட்டுட்டு அட்ரஸ் கேட்டு நான் போறேன் அந்த இடத்துக்கு.
அந்த காசுல எடுத்து வை. அப்ப.